சுவாமி.
அழிந்து போய்விட்டது உலகமாகப்பட்டது.
ஆமா.
இந்த அழிந்து போன உலகத்தில் அழியாத மெய்ப்பொருளாக நீங்கள் எப்படி இங்கு வந்தீர்கள்?
சுவாமி, நான் என்னத்தை சொல்றது?
ம், என்ன
ஆ
எங்களை எங்களுக்கு பூலோகத்திலே அநேகப்பட்ட நிலங்கள் இருக்கின்றது.
சொல்லுப்பா. சரி, அப்படியா?
ஆமா, எங்க தொழிலோ விவசாயம்.
விவசாயியா?
ஆமா, நாங்க விவசாயியா சொல்.
அப்படி பார்த்தாலே தெரியுது.
ஆமா, செய்யறது உழவு தொழில்.
ஆ, அப்படி.
சரி
ஆமா, நான் என்னுடைய விவசாய நிலத்திலே உழவு செய்து கொண்டிருக்கும் போது
ஆஹா, சரி,
சரி.
மேகம் கருக்கவில்லை, மின்னல் இடிக்கவில்லை, மழை பொழியவில்லை.
இடி. ஆமா.
எங்கிருந்து வந்ததோ ஒரு காற்று ஆற்று வெள்ளம் வெள்ளம்.
காட்டாற்று வெள்ளம். ஆ
அப்படி இருக்கும்போது என்னுடைய மகள் குடிப்பதற்காக கஞ்சி கொண்டு வந்திருந்தார்.
சரி.
அப்படியா?
இந்த வெள்ளத்திலே சிக்கி நாம் இறந்து விடாமல் இருப்பதற்கு என்னுடைய மகள் கொண்டு வந்த கஞ்சியை தூர கவிழ்த்து விட்டு அந்த பாத்திரத்தை இரு அறை அறையாகவே சமைத்து ஒரு அறையிலே நானும் இன்னொரு அறையிலே என்னுடைய மகளும் அமர்ந்து விட்டோம்.
இருப்பதற்கு கவிழ்த்து விட்டு, ஆஹா, அதுவும் நன்மைக்குத்தான்.
எங்க பேர் என்ன தெரியுமா?
என் உன் பேர் என்னப்பா?
என் பேர் தான் வள்ளுவன்.
ஓஹோ, இது இது யாரு?
அந்த திருவள்ளுவர் இல்லை, இது என்னுடைய மகள் திருமகள்.
திருவள்ளுவரா?
வள்ளுவர், வெறும் வள்ளுவர் தான்.
வள்ளுவர்.
ஆமா.
சிலவங்க திருவள்ளுவர்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஐயா இல்லம்மா, அவரு வேற.
அவரு வேற, இவரு வேற.
நாங்க அமுதுண்ணி காலத்துல உள்ள ஆள்.
ஆஹா, இது யாரு?
ஆமா, அதுக்கு முன்னவே வந்துட்டோம். இது என்னுடைய மகள் திருமகள்.
உமக்கும் இவருக்கு சம்மந்தமே இல்லையா சாமி?
அது அவங்க அம்மா மாதிரி.
அப்பாவி அம்மா மாதிரி இருந்துட்டு போட்டான்.
ஆமா. ஆ
ஆமா, உலகம் அழிந்து விட்டது.
சரி,
அழிந்து போன உலகம் அதை நான் மறுபடியும் படைக்கப் போகின்றேன்.
ஆகட்டும் சுவாமி.
இந்த யுகத்திலே நீங்கள் தகப்பனும் மகளுமாக இருக்கக்கூடிய நீங்கள்
ஆ
சரி.
மறு யுகம் படைக்கும் போது இந்த யுகத்தில் நடப்பது யாவும் உங்களுக்கு மறக்க கடவது. மறு யுகத்தில் கணவன் மனைவியாக வாழ வேண்டும்.
ஆகட்டும்.
அவர்களுக்கு வரத்தை கொடுத்து விட்டு அவர்கள் ஒருபுறமாக அமர வைத்து விட்டு செந்தல்வை கருடையாழ்வானை பார்த்து சொல்லுகின்றார்.
சரி, விட்டு என்னையா சொல்லுகின்றார்?
எப்படி சுவாமி?
எப்பா கருடா, உனக்கு இனிமேதான் முக்கியமான வேலை இருக்குது.
சொல்லுங்கள் சுவாமி, உடனடியாக செய்து விடுகிறேன்.
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
ஐந்தாவது கடலாகி திருப்பார் கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறாரே ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆ
ஆமா,
அதாவது என்னுடைய மைத்துனர்.
சரிதான்.
நான் சொன்னதாக சொல்லி நீ இங்கு அழைத்து வர வேண்டும்
அப்படியே ஆகட்டும். இதோ சென்று அழைத்து வருகின்றேன் சுவாமி.
என்று வார்த்தை கிணங்க செந்தல்மை கருடையாழ்வார் பறந்து பறந்து வருகின்றார் ஐந்தாவது கடலாகிய திருப்பார்கடலுக்கு.
ஆமா,
ஆ
அங்கே திருப்பார் கடலிலே வந்து பார்க்கக்கூடிய சமயத்தில்
அப்படி அங்கே வந்து பார்க்கும்.
சமயத்திலே
சரி,
அங்கே நாராயண பகவானோ எப்படி ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி பள்ளி கொண்டிருக்கிறார் பாருங்க.
எப்படி எப்படி
எப்படி?
காலதூதான் வடக்காகி தர்ம முடியதுதற்காக, காலதூதான் வடக்காக கமல முடியது தெற்காக, மேற்கு திசைக்கு முகமாக மெத்தை ஒரே பாம்பாக.
காக வழக்காக தெற்காக முகமாக பாக
மேற்கு திசைக்கு
முகமாக
மேற்கு திசைக்கு
முகமாக
மெத்தை ஒரு பாம்பாக
பாக
அறிந்தோ அறியாதவர் அவரோரங்கோ வேளையிலே
அப்படி
அறிந்தோ அறியாதவர்வோ அவரோரங்கோ வேளையிலே படுத்தோரங்கோ வேளையிலே படுத்தொருவர் எழும்ப மாட்டார்.
அப்படி போடு.
காலதுதான் விளக்காக கமலமுடியில் தெற்காக
மெத்தை ஒரு பாம்பாக மேற்கு திக்கு முகமாக
அறிந்தும் அறியாதவர் போலே அனந்த சைனத்தில் வள்ளி கொண்டிருக்கிறார்.
தெரிந்தும் தெரியாதவர் போன்று இந்த உலகத்திலேயே நடப்பது எல்லாம் அவருக்கு தெரியும்.
எல்லாம் அறிந்தும் அறியாதவர் கோலத்திலே அனந்த சைனத்தில் வள்ளி கொண்டிருக்கிறார் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆ, ஏன்னா அவருக்கு வேலை திருப்பாற்கடல்ல தூங்கிக்கிட்டே இருக்கிறார்.
ஆமையா.
எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே தான் இருக்காரு.
ஆனா உலகத்தில் நடப்பது யாரும் அவருக்கு தெரியாமல் இருக்குமா?
ஆ, ஏன்னா இந்த உலகத்திலே காக்கும் பொறுப்பை ஏற்றது அவர்தான், ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
அவர்தான். சரி,
ஆமா.
அதனாலே அவர் அணைந்த சயனத்தில் இருந்து கொண்டு எல்லாம் கவனித்துக்கிட்டே தான் இருப்பார்.
எல்லாம் தெரியும், அதெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அது மாதிரி இந்த கருடன் வந்திருப்பதும் அவருக்கு தெரியுது.
ஆமா, தெரியுது.
சரி.
ஆனால் இந்த கருடையாழ்வார் மனதில் நினைக்கிறார்.
இந்த உலகம் அழிஞ்ச வரைக்கும் அவருக்கு தெரியதான் செய்யுது.
எப்படி
ஆமையா.
ஆ,
ஆனால் இந்த கருடையாழ்வாரோ மனதில் நினைக்கின்றார்,
என்னமா?
எப்படி?
இவர் அனந்த சயனத்தில் அல்லவா இருக்கின்றார்,
சரி,
ஆமா.
இவரை கைதூண்டி எழுப்பினோம் யாரா, மெய்தூண்டி எழுப்பினோம் யாரா என்று அழகாலே நீர் கூறுகின்றார்.
கலகம் தீண்டி விடுவார், விதனப்பட்டு விடுவார். ஆ,
சரி.
அறியாமல் மேலே அப்படியே தெரித்து நிற்கின்றார்.
அப்படியே கும்பிட்டு நிற்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
நாராயணா அப்படியே கண்ணை திறக்கின்றார் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆ,
சரி.
கண்ணை திறந்து பார்த்து
சரி,
ஆமா.
பரந்தாமனோ அச்சமர கைகாட்டி கருடனை பார்த்து சொல்லுகின்றார்,
என்னையா
எப்படி
கருடையாழ்வா,
சுவாமி
சுவாமி?
என்னை இழைத்து வந்திருக்கின்றாயே, கடல்கள் பொங்கி வந்ததுண்டோ,
ஆமா.
வந்ததுண்டோ
கனமலைதான் நகண்டதுண்டோ, சந்திரனோ சூரியனோ
நகர்ந்ததுண்டோ,
சூரியரோ
தான் விலகி போனதுண்டோ, அதுகள் ஒன்றோ நான் அறியே, அதுகள் ஒன்றோ நான் அறியே, அரணாருமை வரவே சொன்னா.
போனதுண்டோ ஏ ஏ ஆ தானறியே
அதுகள் ஒன்றும் நானறி,
தகதகதா.
அதுகள் ஒன்றும் நானறி,
அரியே
அரணார் உம்மை வரவு சொல்.
கருடையாழ்வா, என்னை அழைத்து வந்திருக்கின்றாயே,
சுவாமி. ஆ
ஆமா,
கடல்கள் பொங்கி வந்து விட்டதா?
அரிய சுவாமி.
தெரியாது தெரியாது.
கல மலைகள் நான் அகன்று விட்டதா?
ஞான அறியிட்டில்லையா? அறியிட்டில்ல சுவாமி, அறியிட்டில்லையா?
அறியலையா?
அறியில்லையா?
என்னது அறியல?
எதுவுமே அறியிட்டில்ல.
அப்படியா?
ஆமா.
இதா எது இல்லையோ?
ஆ இல்ல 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 அல்ல இல்ல இல்ல.
அல்ல எங்க வந்தாரு? சரி, அப்படியானால் கடல்கள் பொங்கவில்லை, கல மலைகள் யாவும் நகர்ந்து விட்டதா?
ஆ இல்லை,
சுவாமி, எதுவுமே எனக்கு தெரியாது சுவாமி.
அது எனக்கு
சந்திர சூரியன் ஒளி வளர்த்து விட்டார்களா?
தெரியாது சுவாமி.
உங்களுக்கு எதுவும் தெரியாதா?
ஆமா
அப்படியானால் என்ன அழைக்கு வந்திருக்கிறாயே?
சுவாமி,
எனக்கு ஏறி வர வாகனமாவது ஏதாவது அனுப்பி விட்டாரா?
நான் எதற்கு இங்க வந்தேன்னு சொன்னா, கைலாய மலையில் இருப்பாரே உங்களுடைய மைத்துனன் கரை கண்ட சிவபெருமான், உங்க மச்சான்,
எதுக்கு? ஆமாம், என்னுடைய மச்சான். ஆமா.
ஆமா,
உங்களை அழைத்து வரும்படி என்னிடத்திலே கட்டளையிட்டார்.
ஓஹோ,
உங்களை அழைத்து வருவதற்காகவே நான் வந்திருக்கின்றேன்.
அப்படியே ஆகட்டும் என்று
ஆ
சரி.
கருடையாழ்வானோ பரந்தாமனை பார்த்து சொல்லுகின்றார்.
ஆமா. என்னையா
எப்படி?
என்ன சொல்லுகின்றார் வாருங்கள். உமக்கு ஏறும் வாகனமாய் வாகனமா
ஐயா வாகனமா
ஆய் ஆய்
ஓடி அடியேன் வந்தேனையா வந்தேனையா
உமக்கு வாகனமாய் வாகனமா
வாகனமாய்
வாகனமாய்
ஐயா ஓடி அடியேன் வந்தேன் ஐயா வந்தேன் ஐயா.
என்னுடைய புறங்களத்தில் ஏறிக்கொள்ளும் பகவானே.
சொல்லு சொல்லு அப்படி சொல்லு. ஆமா போடு அப்படி போடு.
ஒரு சிறகில் அவர் ஏற அவர் ஏற
ஐயா அவரியற
ஆ ஒரு சிறகில் குடை பிடிக்க குடை பிடிக்க
குடை பிடிக்க
ஓ ஆபி இந்தா இந்தா
ஓடு அப்படி ஏ சொல்லு சொல்லு.
கொண்டா கொண்டா
அப்படி ஓடு.
போடு நல்லா ஓடு.
ஆ
செந்தன்மை கருடையாழ்வார்
ஆமா
ஆமா, எப்படி?
பரந்தாமனை பார்த்து சொல்லுகின்றார், பகவானே, உமக்கு ஏறி வர வாகனமாகத்தான் அடியேன் வந்திருக்கிறேன் ஐயா.
சுவாமி, என்னால் என்ன முடியும்?
ஆ
உங்களை சுமக்க முடியுமா?
முடியாதா?
முடியாது ஐயா.
அப்படியானால்
ஆனால் உங்களை சுமக்கும் அளவுக்குள்ள வல்லமை எனக்கு தாருங்கள்.
ஆஹா
நானே உங்களை சுமந்து கைலாய மலையில் சென்று இறக்கி விடுகிறேன்.
ஆ அப்படியானால் என்னுடைய அருள் பார்வை எப்போதும் உனக்கு இருக்கும் அப்பா.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும் சுவாமி.
அப்படியாகட்டும் என்று ஒரு சிறகில் அவர் ஏறுகின்றார், ஒரு சிறகானது குடிபிடிக்கின்றதாம்.
ஆமா ஆமா, சரி.
வட்டமிட்டு கருடையாழ்வா எப்படி வருகின்றார் பாருங்கள்.
ஆமா, எப்படி?
பச்சை வர்ண நூங்கருட பச்சையில் ஏற
பச்சையிலே
இலேற
பாவையர்கள் வெண்குறவை பாடி ஆடவே
பாடி ஆடவே பச்சியிலேற
பச்சை வரணும் கருட
பச்சியில் ஏற
வெண்குறவை பாய்
பாடியாடவே
உத்தீர்ணமாய் விண்ணும் மண்ணும் ஓங்கி நிற்க
நிற்க
ஐயா ஓங்கி நிற்க.
வெண்ணை உண்ட வாயாலவர் மண்ணையும் உண்டோ.
மண்ணையோ உண்டோய் போடு. ஆஹா.
போடு
ஆவி
முத்தமியா வெளியா லட்சுமி வாகல்
லட்சுமி மகள்
லட்சுமி பாகல்
அந்த லட்சுமி வாகல் விரைந்தவர் வாராரே கருட துறவிலே
லட்சுமி பாகல்
கருடந்துறவிலே ஓ லட்சுமி மகள்
தமியா லட்சுமியா லட்சுமி
லட்சுமி வாகல்.
படியே வாராரு.
அரே கருடந்துறவிலே.
பரந்தாமனோ கருடன் மீது ஆர்ப்பரித்து அப்படியே வட்டமிட்டு பறந்து பறந்து வருகின்றார் செந்தில்வை கருடையாழ்வார்.
சரி. ஆ ஆமக்கா
பறந்து பறந்து
ஆமா.
அவர் சிவபெருமான் இருக்கக்கூடிய திசை நோக்கி வருகின்றார்.
அப்படியே தாழ்வாக பறந்து வரும்போது
சரி
அந்த நேரத்தை பரந்தாமன் அந்த கருடனை பார்த்து கேட்கிறார், கருடா,
எப் சுவாமி.
ஆ
நீ என்னை அழைக்க வந்தாயே, வரக்கூடிய சமயத்தில் இங்கெல்லாம் இருமயமாக இருந்ததா?
ஆமா ஆமா சுவாமி, நான் வரும்போதே இப்படிதான் இருக்கிறது.
இல்லை.
அப்படியானால் என்னுடைய மைத்துனன் இங்கே இந்த இருள்மயத்தில் எங்கிருக்கிறார்?
ஆ.
ஆனா பாருங்கோ, தாமரை பூ தெரியுதா?
தாழ்வாக பறந்து வருகின்றான் அந்த கருடன்.
அந்த
ஆமா.
அது
தாமரை பூவில தான் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
செந்தில் கருடையாழ்வான் அப்படியே காண்பித்து கொடுக்கின்றார்.
ஆ
சரி.
பார்த்தார் இந்த பரந்தாமனோ.
ஆனா இந்த சிவபெருமான் தண்ணியில இருந்தார் இல்லையா?
சிவபெருமான் பார்க்காம இருப்பாரா?
அவரு எப்ப எப்படிலாம் இருக்காரு?
அதான் எப்ப இவரு வருவாருன்னு தானே காத்துட்டு இருக்காரு.
தண்ணியில இருந்தாலும் மச்சான எப்படி கூப்பிட்டாரு?
அப்படி மச்சான மரியாதை கொடுக்கலன்னா வந்த வரத்தோடி திரும்ப போயிட மாட்டாரு
அவன் ஏ வள்ளலே மைத்துனரே வாரு வாரும்.
என்று எப்படி அழைக்கிறார்?
எப்படி
எப்படி
வல்லனை என் மைத்துனரே வாருமே வாரோ வாருமே வாரோ
வாருமே வாரோ
வாருமை வாரும்
வரட்டாட்டு கோனாரே கிட்டையும் வாரோ
ஐயா வள்ளலையே மைத்துனரே வாருவா
வாரோ வாரோ
வாருமே வாரோ
வரட்டாட்டு கோணம் ஆறி கிட்டவி
வாரோ
தேச காலமாக நித்திரை செய்து
நித்திரை செய்து
ஐயா நித்திரை செய்தி.
ஐயா நித்திரை செய்து
ஐயா நித்திரை செய்து
இன்றைக்கு முழித்தவரே கிட்டையும் வாரோ.
வாரோ ஓடு.
ஓடு
ஆக
ஆஹா ஆபி
குண்டுரலில் கட்டப்பட்ட மோதிர கையால
மோதிர கையால்
மோதிர கையால்
அந்த மோதிர கையால ஐயா கொட்டுப்பட்ட மாப்பிள்ளையே கிட்டையும்
மோதிர கையால் கிட்டே வாரோ மோதிர கையால்
கொண்டுரலில் கட்டுப்பட்ட மோ
மோதிர கையால
கட்டுப்பட்ட மாப்புளையே கிட்டையுவா
கிட்டே வாரோ
ஏ மச்சான், எப்படி இருக்கீங்க மச்சான்?
ஏ மாப்பிளே, ஆனா தண்ணியில இருக்க பார்த்தா உங்களுக்கு தெரியலையா உங்களுக்கு?
ஆமா, இப்படி தண்ணியில தத்தளிச்சுட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு வந்த சோதனை இதுவா?
ஆ ஆமா, என்னையா தங்கச்சியை பெத்து வச்சிருக்கிறீங்க?
உங்களுக்கு உலகத்துல பெரிய மலையா நீங்க வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி என் தங்கச்சி உங்களுக்கு கரம் பிடித்து கொடுத்தேன்.
ஆ அதனை பார்த்து வெறும் பையனா கட்டி தந்திருப்பீங்களா?
கொடுப்பனா?
இவ்வளவு சொந்தமா பெருசா வச்சிருக்காருன்னு சொல்லி கட்டி தந்தீங்க.
இப்ப மலையும் காணும் ஒண்ணும் காணும். சிந்தாமணி மலை மீதல்லவா இருக்கின்றீர்கள்.
இல்ல, நானே அந்த மலையை கட்டி காப்பாத்தி பத்திரமா வச்சிருந்தேன். எல்லாம் உங்க தங்கச்சி பார்வதியால் வந்த வினை.
ஏன் தங்கச்சி?
ஆமா, பாக்கதான் ஆளு அமைதியா இருக்கா.
ஆனா பார்த்தா அப்படி தெரியுதே.
அவ செய்யக்கூடிய வேலை அன்னைக்கு அவ ஐயா பெரிய வேலை பார்த்துட்டு இருப்பேன்.
இப்போ பார்க்கறது இப்படிதான் இருப்ப, வாயை திறந்துட்டானா அவ்வளவுதான்.
இந்த தண்ணியில இருக்க காரணம் அவதான்.
ஆமா
என்னைய பார்த்து நான் சிவனேன்னு இந்த கைலாய மலையில இருந்தேன்.
என்று பகவானோ அந்த பரந்தாமரை பார்த்து சொல்லுகின்றார்.
ஆமா. ஆ என்ன சொல்லுகிறார்?
எப்படி எப்படி?
என்ன சொல்லுகின்றார் பாருங்க. பார்வதியாள் உரைகேட்டு, பார்வதியாள் உரைகேட்டு திருநடனோ ஆடியதாள்.
பார்வதியா உரையீட்டு, பார்வதியா உரையீட்டு திருநடனம்.
ஓ ஆடி
ஆடியதாயே.
திருநடனோ.